ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் போட்டு வைக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு சாதம் தான். கத்திரிக்காய் 4, தக்காளி 2, வெங்காயம் 4, லைட்டாக புளி கொஞ்சம் ஊற வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு ஒரு 4 பல்லு எடுத்து நசுக்கி வச்சாச்சு. கருவாடு வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செதியில் அது உள்ளே இருக்க அந்த கழிவுலாம் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் வந்து நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள் எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன், வானல் வச்சுட்டேன். வானல் வந்து ஹீட் ஆகணும். பாருங்கள், வானல் நல்லா வந்து ஹீட் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வானல் ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா நமக்கு வந்து அந்த கருவாடு குழம்பு அப்படின்னாவே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு வேளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். நான் காலைல டிஃபன் சாப்பிட்டோம், மதியம் ஒரே ஒரு வேளை சாப்பாடு தான் வைக்கிறேன். அதனால் நான் வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். பாருங்கள், சாதம் கருவாட்டு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். வானல் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெயும் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காய்ஞ்சிட்ருக்கு. அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஏன்னா கடுகு வந்து நம்ம ரொம்ப எண்ணெய் காஞ்ச பிற்பாடு போட்டால் டக்குன்னு பார்த்தா தீஞ்சிரும். அதனால் நான் ஒரு சூடில் வந்து கொஞ்சம் மிதமாக இருக்க சூடில் தான் கடுகு போட்டேன், நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் தான் போடுறேன். வெங்காயம் நல்லா வணங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கரண்டி கொஞ்சம் எடுத்து ரெடி பண்ணாமல் வச்சுட்டேன். அப்புறம் திரும்பி அப்புறம் கரண்டி பேஞ்சா எடுத்துகிட்டு வர கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நல்லா வெங்காயம் வணக்கிக்கலாம். பாருங்கள், நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக விட்டுருக்கேன். ஏன்னா அது ஒரு வேளை ஒரு வேளைக்குன்றதுனால கம்மியாக எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா வந்து வணக்கிக்கலாம். எண்ணெய் வெங்காயம் வந்து நல்லா வணங்கின பிற்பாடு பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் போட்டோம்னா பூண்டு வந்து போட்டோம்னா வானல் வந்து அடி பிடிச்ச மாதிரி அப்படியே பூண்டு பிடிச்சிக்கும். அப்புறம் நமக்கு அடுத்தது வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும், அடி பிடிச்ச மாதிரி. அதனால தான் வெங்காயம் ஃபஸ்ட்டு வணக்கிட்டு அப்புறமாட்டு பூண்டு போட்டேன். பாருங்கள், பூண்டு நல்லா வணக்கியாச்சு. அடுத்தது வந்து தக்காளி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச 2 தக்காளியும் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வந்து வணக்கிட்டுருக்கு. நல்லா வணக்கிக்கணும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வணக்கிட்டுருக்கேன். பாருங்கள், நம்ம வந்து ஒரு லைட்டாக உப்பு போட்டோம்னா கொஞ்சம் தக்காளி சீக்கிரம் வணங்கிடும். நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஏன்னா கருவாடிலையும் உப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து கம்மியாக போட்டுக்கலாம். தக்காளி வணக்கிறதுக்கு மட்டும் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம லைட்டாக உப்பு போட்டு வணக்கிட்டுருக்குறோம். ஏன்னா நம்ம இப்போ அதிகம் பண்ணால் அப்புறம் கருவாட்டில் இருக்க உப்பும் வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம வைக்கிற குழம்பு வந்து அப்புறம் உப்பு அதிகமாயிரும். பாருங்கள், நல்லா உப்பு போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. கிரேவி மாதிரி அப்படியே அழகாக நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. அடுத்து வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ரொம்ப நீள நீளமாக இருக்கிறதுனால நான் வந்து கத்திரிக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்புறம் நீளமாக அரிஞ்சிருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப நீளமாக இருந்துச்சு, அதனால் ரெண்டாக கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் வந்து நல்லா வணக்கிக்கணும். எந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் எண்ணெயிலே வந்ததோ அந்தளவுக்கு நம்ம குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து வணக்கிறோன்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா வணக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வணக்கிட்டு ஒரு தட்டு போட்டால் டக்குன்னு நம்ம மூடி வச்சிருந்தோம்னா அந்த ஆவி ஏறி நல்லா வணங்கிடும். பாருங்கள், நம்ம வந்து போடும்போது எவ்வளோ கத்திரிக்காய் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வணக்கம் வந்தும் அப்படியே கம்மியாகிடுச்சு பாருங்கள். அடுத்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு வணங்கினா இன்னும் நல்லா வணங்கிடும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா வணக்கிடலாம். நான் வந்து அனல் வந்து கொஞ்சம் கம்மியான அனலில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வணக்கிக்கலாம். அடுத்தது வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டது நல்லா வணங்கிடுச்சு. அடுத்தது வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து காரம் வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். நான் அது வந்து சின்ன ஸ்பூன் தான், அதனால் தான் அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நம்ம வைக்கிற குழம்பு கம்மி தான், அதனால் நான் 2 ஸ்பூனு தான் மிளகா பொடி போட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்தளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கணும். வணக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து புளி தண்ணி ஊற்றினோம்னா கத்திரிக்காய் வந்து மருத்து போன மாதிரி வேகாது. ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி வந்து 2 ஸ்பூன் 2 கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து காய் வந்த பிற்பாடு புளி ஊற்றிட்டு ஒரு 2 கொதி வந்த பிற்பாடு நம்ம கருவாடு போட்டு இறக்கிடலாம். நம்ம இந்த கத்திரிக்காயில் புளி தண்ணி ஊற்றினோம்னா கத்திரிக்காய் வந்து வேகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து மருத்து போன மாதிரி இருக்கும். அதனால தான் நான் எப்பயுமே நான் வைக்கணும்னா இந்த மாதிரி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா காய் வேக வச்சுருவோம். பாருங்கள், பச்சை தண்ணி ஊற்றிட்டேன். என்னென்ன உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே அதிலே போட்டேன். நான் தண்ணி ஊற்றி வெந்துட்டுருக்கு பாருங்கள். நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினா நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். சைடில் இருந்த மிளகா பொடி எல்லாமே அழகாக அந்த கரண்டியால் கிண்டி விட்டு மூடிட்டேன். மூடி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. காயும் ஓரளவு வெந்துருச்சு. அடுத்து வந்து புளி வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து லைட்டாக சும்மா ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் புளி எடுத்தேன். பாருங்கள், புளி வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா காய் வேக வச்சுட்டேன். நல்லா தட்டு போட்டு மூடினா டக்குன்னு வெந்துடும். எண்ணெயில் வணவிடுச்சு. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
புளி தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு திருப்பி தட்டு போட்டு மூடிக்கலாம் பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் புளி ஊற்றுறது நல்லா எல்லா சைட்லேயும் போய் நல்லா அந்த காய் உரவு செய்யும். நல்லா கொஞ்சம் காயும் டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஏறினா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு பாருங்கள். நல்லா தட்டு போட்டு மூடிக்கலாம். அழகாக பாருங்கள். நல்லா கிண்டி விட்டேன். நான் வந்து உப்பு வந்து ஃபஸ்ட்டு போட்டேன் இல்லைங்களா, அதோடு விட்டுருக்குறேன். அடுத்தது வந்து நம்ம பாருங்கள் திருப்பி அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து அப்புறம் லைட்டாக டேஸ்ட்டு பார்த்தேன். லைட்டாக உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம கருவாடு கம்மியாக போடுறதுனால லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன் பாருங்கள். போட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம் பாருங்கள். ஒரு டைம் திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? எங்களுக்கு சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா கொதிச்சு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டு காய் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம எவ்வளோ தூரம் தண்ணி வச்சோம், இப்போ வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் சுண்டி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நமக்கு வந்து இப்போதைக்கு நம்ம இந்த உப்பு மிளகா காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது இது வரையும் பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து கொதிச்சிட்ருக்குது பாருங்கள். நான் வந்து சுடு தண்ணி வச்சு கருவாடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருந்தேன் பாருங்கள். நான் வந்து கம்மியாக தான், எங்கள் வீட்டில் வந்து பசங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சமாக வாசனைக்காக ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஊற வச்சு போட்டேன். போட்டு மூடி வச்சுக்கலாம். கருவாடு வந்து டக்குன்னு வெந்துடும். ஏன்னா சுடுதண்ணியில் நம்ம ஊற வச்சதுனால டக்குன்னு வெந்துடும் பாருங்கள். நான் கருவாடை போட்டு ஒரு டைம் மூடி வச்சு திரும்பி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக சுண்டி அழகாக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். பாருங்கள் கொதிச்சிட்டு இருந்து நான் வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து கரெக்டான குழம்புக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் தாத்தாவுக்கு வந்து சாப்பாடு வேணும்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன் தாத்தாவுக்கு சாப்பாடு போட்டு பாருங்கள் இந்த கருவாடு குழம்பு தான் போட்டு கொடுக்குறேன் பாருங்கள். அவங்க சாப்பிட்ட டேஸ்ட் எப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்க்கணும் பாருங்கள். தாத்தாவுக்கு வந்து 2 பீஸ் கருவாடு போட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி கொண்டு போகிறேன் பாருங்கள். தாத்தாவுக்கு கொண்டு கொடுத்துட்டு தாத்தா டேஸ்ட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்கள். பாருங்கள் தாத்தாவுக்கு வந்து இந்த மாதிரி காரக்குழம்பு, இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் எண்ணெய் காய வச்சு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் புளி கொஞ்சம் புளி கொஞ்சம் துடுக்காக வச்சு கொடுத்தா தாத்தாவுக்கு கொஞ்சம் சாப்பிட டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தாத்தா அந்த மாதிரி கொஞ்சம் காரம் உரப்பு எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவார். தாத்தாவுக்கு தாத்தா சூப்பராக சொல்லிட்டாங்க. தாத்தாவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பசங்களுக்கு ஒரே குஷி ஆகிடுச்சு. தாத்தா சூப்பராக சொல்லிட்டாங்கன்னு ஒரே குஷி ஆகிடுச்சு பாருங்கள். தாத்தா பசங்க சாப்பிட்ருக்கிறாரு பாருங்கள். தாத்தாவுக்கு இந்த மாதிரி புளி குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி கருவாடு குழம்பு அப்படின்னா தாத்தா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்து விரும்பி சாப்பிடுவார் பாருங்கள். பாருங்கள் தாத்தா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாரு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு தாத்தா சொல்லிட்டாரு. பசங்களுக்கு அவ்வளோ குஷியாகிடுச்சு. நல்லா இருக்குன்னு இப்படி சொல்லுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பசங்க தாத்தா என்ன கிண்டல் பண்ணுறாங்க பாருங்கள். தாத்தா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் குட்டி தம்பி வந்து தாத்தா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது தாத்தா சொல்லிட்டாங்க. தாத்தா நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து கருவாடு குழம்பு இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து இந்த கருவாடு குழம்பு தான். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பசங்களை சாப்பிட சொல்லிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கன்னு சொன்னால் பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கருவாடு குழம்பு போட்டு கொடுத்துட்டா பாருங்கள். பசங்க சாப்பிட்டு என்ன டேஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பாப்பா சாப்பிட்றாங்க, தம்பியும் சாப்பிட்றாங்க பாருங்கள். பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. அது கொஞ்சம் குழம்பு சூடாக இருக்கிறதுனால அது பிசைஞ்சிருக்கிறாங்க பாருங்கள். தம்பி ஃபஸ்ட்டு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்கள். என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்களாம் பாருங்கள். பசங்களாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கருவாடு குழம்பு வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பசங்களாம் செம்மையாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.